உங்க வீட்டில் கரண்ட் பில் அதிகம் வருதா? அதை குறைக்க சிறந்த வழி இதுதான். யூனிட் கூடவே கூடாது. மின்சாரம் இன்றி வாழ்க்கை ஓடவே முடியாது. காலை எழுந்த உடனே ஃபேன், லைட், சார்ஜர் என அனைத்தும் மின்சாரத்தை நாடும். ஆனாலும் அந்த கரண்ட் எவ்வளவு செலவாகிறது, ஒரு மாதம் இவ்வளவு கட்டணமா வருகிறது என பலருக்கும் தெரியாமல் போய்விடும். ஒரு 2 BHK வீட்டில் 2 ஃபேன்கள், லைட்டுகள், ஃப்ரிட்ஜ், டிவி, மிக்சி, சார்ஜர்கள், வாஷிங் மிஷின் போன்ற சாதனங்கள் இயங்கும். இவை நாள் ஒன்றுக்கு சேர்த்து சுமார் 5 முதல் 6 யூனிட்டுகள் கரண்ட் எடுத்துக்கொள்கின்றன. இதனால் மாதம் 150 முதல் 180 யூனிட்டுகள் வரை கரண்ட் செலவாகும். இதற்குள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏசி, ஹீட்டர், கிச்சன் கிரைண்டர்கள் போன்ற சாதனங்கள் சேர்ந்தால் அந்த யூனிட் எளிதில் 250 வரை சென்றுவிடும். குறிப்பாக ஏசி அதிக நேரம் இயக்கப்படும் வீடுகளில் கரண்ட் யூசேஜ் வெகுவாக உயரும். இந்த நிலையில் வீடு முழுவதும் உள்ள சாதனங்களின் மொத்த மின் நுகர்வை கவனிக்க வேண்டும். வாடிக்கையாளர்களுக்காக சில நிறுவனங்கள் ஸ்மார்ட் மீட்டர் வாசிப்பு வழங்கும் செயலிகளை உருவாக்கியுள்ளன. அவை உதவியுடன் நாம் ஒவ்வொரு சாதனமும் எவ்வளவு கரண்ட் எடுத்துக்கொள்கிறது என்பதை காணலாம். இத்தகைய கணக்கீடு இன்றி பழைய சாதனங்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் நம்முடைய பில்லும் ஒவ்வொரு மாதமும் பாரமாகி போகும். அதனால்தான் ஒவ்வொரு வீடும் தங்கள் சாதனங்களையும் அதன் வேலை நேரத்தையும் சரியாக கணக்கிட பழகிக்கொள்ள வேண்டும். பல்வேறு சாதனங்களில் எது அதிகமாக கரண்ட் எடுத்துக்கொள்கிறது என்பதை கண்டுபிடிக்காத நிலை வீட்டு செலவினங்களை நிர்வகிக்க கடினமாகும். குறிப்பாக பிளேசர் ஹீட்டர்கள், கிச்சன் ஹாட் பிளேட்டுகள் போன்றவை தற்காலிகமாக மட்டுமே பயன்படுத்த வேண்டியது. தொடர்ந்து அதிக கரண்ட் எடுத்துக்கொள்ளும் பழைய சாதனங்களை புதுப்பிக்க வேண்டும். புதிய எனர்ஜி எஃபிஷியன்ட் சாதனங்களில் முதலீடு செய்தால் ஆரம்ப செலவீனம் இருந்தாலும் நீண்ட காலத்தில் அதிகம் சேவ் செய்ய முடியும். தமிழகத்தில் 100 யூனிட் வரை இலவசம் வழங்கப்பட்டாலும் அதற்கு மேல் கட்டணமாகும். உதாரணமாக 150 யூனிட் செலவானால் 350 முதல் 600 ரூபாய் வரை கட்டணம் வரலாம். TNEB smart app மூலம் நாள்தோறும் கரண்ட் அளவை பார்க்கலாம். இந்த கணிப்பு மூலம் அதிக கரண்ட் எடுத்துக்கொள்ளும் சாதனங்களை கண்டுபிடித்து கட்டுப்படுத்த முடியும். 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள சாதனங்கள் குறைந்த கரண்டில் அதிக வேலை செய்யும். இது மாதத்தில் 10 முதல் 15 யூனிட்டுகள் வரை குறைக்கும். ஏசி பயன்படுத்தும் வீடுகளில் அது மட்டும் 90 முதல் 100 யூனிட்டுகள் கரண்டை எடுத்துவிடும். எனவே ஏசியை EnergySaving மோடில் பயன்படுத்துவது முக்கியம். மொத்தமாக ஒரு வீட்டில் மாதம் 150 முதல் 300 யூனிட்டுகள் வரை கரண்ட் செலவாகலாம். அதற்கேற்ப 600 முதல் 1200 ரூபாய் வரை பில் வர வாய்ப்பு உண்டு. மின்சாரம் ஒரு கணிக்க முடியாத விலை மதிப்பற்ற ஆதாரம். அதனால்தான் அதை கணக்கிட்டு பயன்படுத்தும் பழக்கம் செலவை குறைத்து சிக்கன வாழ்வை உருவாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.